Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் வடை செய்ய மாவு அரைக்க தேவையில்லை, ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். ஈவினிங் டயத்தில் ஸ்நாக் கேட்டாங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கை வச்சு சட்டுன்னு இந்த ஸ்நாக்கை செஞ்சிடலாம். ஈஸியான snacks recipe. டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த உருளைக்கிழங்கு வடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் மொறுமொறுப்பாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுண்ட பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உருளைக்கிழங்கு வடை செய்கிறதுக்காக ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை கட் பண்ணிட்டு நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். ரெண்டு உருளைக்கிழங்கு போதும். சின்ன சின்ன வடையாக இருபது வடை செய்யலாம். இந்த உருளைக்கிழங்கு வடை செய்கிறதுக்கு மாவு அரைக்க தேவையில்லைங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்கேன். இதை மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது கூட நம்ம மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். காரத்துக்காக மூணு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, கருவேப்பிலையை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கங்க. மீடியம் சைஸில் இருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ரெண்டு ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கணும். இந்த வடைக்கு கடலை மாவு அதிகம் தேவைப்படாது. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வடை செய்கிறதுக்கு நான் மிளகாய் தூள் சேர்க்கலை, குழந்தைங்க சாப்பிட்றனால நான் மிளகாய்த்தூள் சேர்க்காம செஞ்சுருக்கேன். விருப்பப்பட்டால் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு காரம் எந்தளவு அதிகமாக தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்க்காம தான் நாம் சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் பிசைஞ்சுக்கணும். இந்த வடை செய்கிறதுக்கு தண்ணி தேவைப்படாது. உருளைக்கிழங்குல இருக்க ஈரப்பதமே நாம் மாவு பிசைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வடை மாவு ரெடி ஆயிருச்சு.
உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எந்தளவு உங்களுக்கு வடை பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கணும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு வடையை தட்டினோம்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். இதே போல் மீதம் இருக்க மாவையும் தட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே சுட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வடைக்கு ஓட்டை போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். நான் இன்னைக்கு ஓட்டை போடாமல் தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நாம் தட்டி வச்சிருக்க வடையை ஒன்றொன்னா எடுத்து எண்ணெயில் போட்டுடணும். வடைகளை எண்ணெயில் போட்ட உடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா வடை சீக்கிரமாகவே கலர் மாறிடும். உருளைக்கிழங்க வேக வச்சு தான் நம்ம செய்கிறோம். அதனால் இந்த வடை வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த வடை ரெடி ஆயிரும். அப்பப்போ திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஈஸியான snacks recipe. பொரிக்கிறதுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சமான எண்ணெயிலேயே அதிகமான வடையை பொரிச்செடுத்துடலாம். இந்த உருளைக்கிழங்கு வடையை சாஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ வடையை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் மொறுமொறுப்பாக டேஸ்டான உருளைக்கிழங்கு வடை ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா வடையும் பொரிச்செடுத்துக்கலாம். இந்த ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியான உருளைக்கிழங்கு வடை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான snacks recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.